இசையை உயிரோடு கலந்து உடலில் ஏற்றியவர் அப்பாவின் புகழை அதே துறைக்கு வந்து ஆச்சரியப்படுத்திய சிலரில் பிரபுதேவா மாஸ்டர் ரீல் மாஸ்டர் அல்ல இவர் ரியல் மாஸ்டர் ஆடத் தயங்கும் அத்தனை பெரிய நடிகர்களையும் பாடல்களுக்கு அழகாக ஆட வைத்தவர் அவர்களின் தயக்கத்தை ஓட வைத்தவர் பிரம்மாண்ட இயக்குநர்களின் வரிசையில் இணைந்தவர் வெற்றி பல கொடுத்தவர் இந்தியாவின் மைக்கேல் ஜாக்சன் என்று அன்பு காட்டிய மக்கள் தமிழ் சினிமா இவராலும் தலை நிமிர்ந்தது என்று சொல்லலாம் அன்புடன் அழைக்கிறோம் தி ஒன் அண்ட் ஒன்லி பிரபுதேவா மாஸ்டர் அவர்கள் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப எப்படி எந்த சைட்லையும் நிறையா நிறைய பேர் எனக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாலாம் தெரியும் இங்கே இருக்கிற நிறைய பேர் எனக்கு வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கிறேன் அவங்கள திருப்பி இந்த படத்து மூலியமாக இங்கேயும் பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப அவங்களும் அப்படிதான் இருக்காங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதே மாதிரி உங்க இருந்தும் சில பேர்லாம் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் சில பேர் புதுசா இருக்கீங்க உங்களை எல்லாரையும் பார்க்கறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்புறம் எனக்கு இவர் தெரியல சாரி சசி சசி ஓகே இப்படியே வந்துடுறேன் எனக்கு நான் அப்படி வந்துடுறேன் இவரு நிறைய படம் பண்ணியிருக்காரு அப்பா டைரக்டர் இல்லனோட அப்பா இவரு ஆஹ் இவர் என் கூட நிறைய படம் பண்ணியிருக்காங்க மேடம் கூட நான் போக்கிரி படம் பண்ணது அப்போது எயிட்டீன் இயர்ஸ் கழிச்சு பண்ணியிருக்கேன் அப்புறம் சொல்லியிரு தேனப்பன் சார் அவர் இப்போ தான் ஆக்டராக அதே மாதிரி சித்ரா லக்ஷ்மண் சார்லாம் சின்ன வயசுலேருந்து எனக்கு எப்பா என்ன சொல்கிறது சுரேஷ் சார் அந்த மாதிரி அப்புறம் நிறைய டெக்ஸி என் கேமராமேன் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன் டிகே கிட்டே பட் டிகே வந்து அஸ்டண்டாக பண்ணியிருக்கேன் மாஸ்டர் உங்ககிட்ட ஐ மீன் அவர் அவருக்கு யார் அவர் அஸ்டண்டாக இருக்கும் போது பண்ணியிருக்கா அப்படின்னு எந்திரன் எந்திரன்ல வெரி டேலண்டட் சூப்பர் நான் ஒரு நாள் பண்ண அதுலேயே அவருடைய இது தெரிஞ்சுட்டு வெரி டேலண்டட் நான் நிறைய கேமராமேன் கூட பண்ணியிருக்கேன் நிறைய பெரிய கேமராமேன் கூடலாம் பண்ணியிருக்கேன் அந்த வரிசையில் அவர் இருக்கார் டெஃபினட்டா இஸ் வெரி டேலண்டட் சூப்பர் சூப்பர் எடிட்டர் அவங்க எல்லாம் எனக்கு இது ஹார்ட் எல்லாம் புதுசு ஸோ ஏன் அதெல்லாம் புதுசு டெஃபினட்லி இது ஆல்ரெடி இது சூப்பர்பாக பண்ணிட்டு இருக்காங்க அண்டு ராஜா மை பெஸ்ட் விஷஸ் கங்கராச்சுலேஷன்ஸ் அப்புறம் ஹீரோயினுடைய தான் ஃபஸ்ட் படம் பண்ணுறேன் அதே மாதிரி இந்த ஒன்போது பேர் பசங்க இருக்காங்க நெல் இல்லைங்களா இந்த யங்ஸ்டர்ஸ் இவங்க கூட பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவங்கள பார்த்தோன்னா நான் எக்ஸைட் ஆயிட்டேன் ஆமாம் சூப்பர் சூப்பர் அண்ட் ஸ்ரீமன் இந்த நாற்பது ஆண்டு கால நட்பு இல்லைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா அந்த மாதிரி ஸ்ரீமன்லாம் ஓகே எவ்வளோ வருஷமாக ஃப்ரெண்டு அண்டர் ஆக்டர் வெரி ஆக்டர் சூப்பர் சூப்பர் என்னங்க ரொம்ப வருஷம் கழித்து திரும்பி ஸ்ரீமன் கூட பண்ணுறோம் தேங்க்ஸ் ஸ்ரீமன் அதே மாதிரி ப்ரொடியூசர் சார் எல்லாரும் அதை பற்றி சொல்லிட்டாங்க அது வெளியில் அந்த பூஜை பண்ணும்போது நல்லா வேண்டிக்கோங்க என்னாங்க நான் வேண்டிக்கிட்டேன் இந்த கம்பெனியில் இன்னொரு மூணு நாள் படம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின் ப்ரில்லியன்ட் ப்ரில்லியன்ட் மேன் ப்ரில்லியன்ட் ஆண்டு எல்லாரும் சொன்னாங்கல்ல பிளான் பண்ணுறது எல்லாம் வெரி ப்ரில்லியன்ட் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் நைஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு சந்தோஷம் மற்றவங்க எல்லோருக்கூடையும் பண்ணுறேன் தேங்க் யூ தேங்க் யூ உங்கள் எல்லோரும் சந்தோஷம் சார் தேங்க் யூ